சோழபுரம் சேரபுரம்னு ரெண்டு அழகான ஊர் இருந்துச்சு. ஆனா ரெண்டு ஊருக்கும் ஆகவே ஆகாது. எப்ப பாரு சண்டை. ஒரு ஊர்க்காரங்க கிட்ட இன்னொரு ஊர்க்காரங்க பேசக்கூட மாட்டாங்க. இத மேலோகத்துல இருந்து நாரதர் கவனிச்சுட்டே இருக்காரு.
நாராயண நாராயண. நானும் பல வருஷமா பார்க்கிறேன், ரெண்டு ஊர்க்காரங்களும் எப்போதும் சண்டை செய்து கொண்டே இருக்கிறார்கள். ஏதாவது செய்து சமாதானம் செய்து வைக்க வேண்டும். என்ன செய்யலாம்? நம் வேலையே கலகம் செய்வதுதானே. காதல் கலகம் செய்து விடலாம். அதுவே சரியான வழி. நாராயண நாராயண.
அவர் சொன்ன மாதிரியே சோழபுரத்து பையனும் சேரபுரத்து பொண்ணும் காதலிக்க ஆரம்பிக்கிறாங்க. பையனோட அப்பா சோழபுரத்துல பெரிய ஆளு, பொண்ணோட அப்பா சேரபுரத்துல பெரிய ஆளு. சில காலம் அப்படியே போகுது.
நாள் போக போக எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. பெற்றவங்க சம்மதத்தோட தான் நம்ம கல்யாணம் நடக்கும்னு நினைக்கிறேன். ஆனால்
என்ன ஆனா உங்கள் ஊருக்கும் எங்கள் ஊருக்கும் பரம்பரை பரம்பரையாக சண்டை தான் இருக்குது. இதில் எப்படி ஒத்துப்பாங்க? நாமளாக தான் கல்யாணம் பண்ணிக்கணும். ஒரு நல்ல நாள் பார்த்து சொல்கிறேன், நீ வந்துரு.
ம் சரி.
அவங்க பிளான் பண்ண மாதிரி இந்த பொண்ணு அவங்க வீட்டை விட்டு கிளம்பிட்டா. அவங்க அம்மா அந்த பொண்ணை தேடுறாங்க. அவங்க கண்ணுல ஒரு பேப்பர் மட்டும் சிக்குது.
என்னங்க, நம்ம பொண்ணை காணோம், ஏதோ பேப்பர் மட்டும் இருக்கு.
அப்பா, நான் சேரபுரத்தில் ஒரு பையனை லவ் பண்ணுறேன். அந்த பையன் கூடயே போயிட்டேன். என் வாழ்க்கையை நான் பார்த்துக்கிறேன்ப்பா. என்னை மன்னிச்சிடுங்கப்பா.
பொண்ணோட அப்பா அவ சேரபுரத்து பையன் கூட கல்யாணம் பண்ணிக்க போயிட்டான்னு பேப்பரை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டாரு. அவருக்கு ஒரே அதிர்ச்சி. ஆனாலும் கோவத்தோட வெளியில போறாரு. அவர் நேரா அய்யனார் கோவிலுக்கு போறாரு.
ஐயா ஐயனாரே, நான் எதுக்கு வந்திருக்கேன்னு உனக்கு தெரியும். என் ஊருக்குள்ளே வந்து என் வீட்டுக்குள்ளேயே காலை வச்சிட்டான். எதிர்த்து சண்டைக்கு போனால் எத்தனை தலை விழும்னு தெரியாது. இரத்த பூமி ஆயிடும். என்னால் என் மானத்தை விட்டு அந்த ஊருக்காரங்கிட்ட பேச்சுவார்த்தைக்கு போக முடியாது. என் பொண்ணு என் வீட்டுக்கு வரணும். பொழுது விடியறக்குள்ளே வீட்டுக்கு வரணும். இல்லைன்னா உன் கோவில் வாசலில் குடும்பத்தோட தற்கொலை பண்ணிக்கிடுவேன். பிள்ளையை நீ தான் கூட்டிகிட்டு வரணும்.
அய்யனார் மேல பாரத்தை போட்டு கிளம்பிட்டாரு. உருக்கமான அவரோட வேண்டுதலை ஏத்துக்கிட்ட ஐயனாரு தான் ஊரு பொண்ணை மீட்டு கொண்டு வர கிளம்புறாரு. இந்த பக்கம் அந்த பொண்ணும் பையனும் சேரபுரத்துல காலடி எடுத்து வைக்கிறாங்க. நேரா காவல் தெய்வம் கருப்பசாமிய கும்பிடுறாங்க.
இந்த ரெண்டு ஊர் பகையை மீறி காதலிச்சோம். எங்கேயும் ஓடி போகாமல் காவல் தெய்வமாக நீ எங்களை காப்பாற்றுவன்னு இங்கே வந்திருக்கோம். எங்களை காப்பாற்ற வேண்டியது உன்னோட பொறுப்பு.
கும்பிட்டு முடிச்சதும் நடக்க ஆரம்பிக்கிறாங்க. எதுக்கு அய்யனார் வந்து நிக்கிறாரு.
என் வீட்டு பொண்ணையாடா கூட்டிட்டு போற?
அந்த பையனை அடிக்கிறாரு.
அவரை ஒன்றும் பண்ணாதீங்க சாமி, என்னோட விருப்பத்தோட தான் நான் வந்தேன்.
ஏன் உனக்கு பெத்தவங்க இல்ல? தெரியாம இப்படி வந்திருக்க?
எப்படியும் ஒத்துக்க மாட்டாங்க சாமி, அதுதான்.
உன்னை பெத்தவங்க நீ வரலைன்னா செத்துருன்னு அங்க தவங்க இருக்கிறாங்க. முதல்ல நீ என் கூட வா, அப்புறம் பேசிக்கலாம்.
நீங்கள் சாமியாக இருந்தாலும் உங்களால் எங்களை பிரிக்க முடியாது. அப்படி அவளை கூட்டிகிட்டு போகணும்னா என்னைய கொன்னுட்டு தான் அவளை கூட்டிகிட்டு போக முடியும்.
உன்னை கொன்னுதான் என் மகளை கூட்டிட்டு போனா அதை செய்ய நான் தயங்க மாட்டேன்
அப்படின்னு அய்யனார் அவனை தாக்க வர்றப்ப கருப்பசாமி அதை தடுத்துட்டாரு.
அண்ணா ஐயனாரே, கோவப்படாதீங்க. நீங்கள் கோவத்தில் என் மகனை வெட்ட வாரீங்க. என் மகனுக்கு நான் தான் காவல். பேசி தீர்த்துக்கலாம்.
சரி கருப்பா, அப்படின்னா அந்த பொண்ணை என் கூட அனுப்பி வை.
என் மண்ணையும் என்னையும் நம்பி வந்த பொண்ணை திருப்பி அனுப்ப முடியாது. என்னைய மன்னிச்சிடுங்க அண்ணா.
கருப்பா, நீ என்னைய மன்னிச்சிரு. உன் கூட சண்டை போட்டு தான் என் மகளை கூட்டிட்டு போகணும்னா அதுக்கும் நான் தயாரா இருக்கேன்.
என்னைய நம்பி வந்த என் பிள்ளைய காக்கிறதுக்கு நானும் சண்டைக்கு தயார் அண்ணா.
பஞ்ச பூதங்களும் பார்த்து பயப்படுற அளவுக்கு சண்டை நடக்குது
நாராயண நாராயண, நாம் ஒன்று நினைக்க வேறொன்று நடக்கிறதே, என்ன செய்வது?
நாம கல்யாணம் பண்ணுனா ரெண்டு குடும்பத்துக்கும் ரெண்டு ஊருக்கும் நடுவுல சண்டை வரும்னு நினைச்சோம். ஆனா இப்ப ரெண்டு சாமியும் நமக்காக சண்டை போடுறாங்களே. இவங்க சண்டையை நிறுத்தவும் முடியாது, நம்ம ஒன்னா சேரவும் முடியாது. வா, ஒன்னா சேர்ந்து செத்து போயிடலாம்.
அப்படின்னு அவங்க தற்கொலை பண்ணிக்க ஆத்து பக்கமா போறாங்க.
என்னது, தற்கொலை செய்ய போகிறாரா? நாராயண நாராயண, இந்த ரெண்டு ஊரையும் சேர்த்து வைக்க தான் நாம் ஒரு கலகம் செய்தோம். ஊர்க்காரர்கள் சம்மதம் ஆவார்கள் என்று பார்த்தால் ரெண்டு சாமியும் சண்டை போடுகிறார்களே. என்ன செய்வேன், என்ன செய்வேன்? சரி, ஒரு புது திருவிழா ஒன்றை ஆரம்பிப்போம்.
நாரதர் மாறு வேஷம் போட்டுட்டு ஆத்து பக்கம் போய் மயக்க மருந்து குண்டை போட்டுட்டு போயிட்டாரு. அந்த பொண்ணும் பையனும் மயங்கிட்டாங்க.
உடனே அவங்கள கார்ல ஏத்திக்கிட்டு போறாரு.
இப்ப என்ன பண்றது? இங்க ஒரு புதிய தீவிரவாதி கும்பல் வந்துள்ளது என்று கேள்விப்பட்டேன். அங்க போய் இவர்களை விட்டு விடுவோம். ரெண்டு ஊர் பிரச்சனையும் தீவிரவாதி பிரச்சனையும் ஒரே நாளில் முடிவுக்கு வந்துவிடும்.
தீவிரவாதிகள் இருக்கிற இடத்துல காரோட இவங்களை விட்டுட்டு போயிட்டாரு. உடனே அங்கு இருந்து கிளம்பி ஐயனாரும் கருப்பசாமியும் சண்டை போடுற இடத்துக்கு வந்துட்டாரு.
நாராயண நாராயண. ஐயனாரே, கருப்பசாமியே, என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? பையனுக்காக நீங்களும் பெண்ணுக்காக நீங்களும் சண்டை செய்து கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் அவர்கள் இருவரையும் ஒரு தீவிரவாதி கும்பல் கடத்தி விட்டது. விரைந்து சென்று அவர்களை காப்பாற்றுங்கள்.
இவ்வளோ நேரமா சண்டை போட்டவங்க சண்டையை நிப்பாட்டிட்டு ஒன்னா சேர்ந்து தீவிரவாத கும்பல் கூட மோத கிளம்பிட்டாங்க. அய்யனார் கருப்பசாமி வேட்டை தொடரும்.